இமாச்சல பிரதேசத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. அதிகபட்சமாக பிலாஸ்பூர் மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 140 மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் பருவமழை இறுதிக்கட்டத்தில் இருந்தாலும் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தலைநகர் சிம்லா உட்பட மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பெய்துள்ளது. பிலாஸ்பூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ நைனா தேவி அதிகபட்சமாக 140 மில்லிமீட்டர் மழையை பெற்றுள்ளது. இன்றும் நாளையும் மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யும் என சிம்லா வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தொடர் மழை மற்றும் பல நிலச்சரிவு சம்பவங்கள் இமாச்சல பிரதேசத்தின் இயல்பு வாழ்க்கையை சீர்குலைத்துள்ளன. சோலன் மாவட்டத்தில் உள்ள ஜர்மர்ஜின் PBN தொழில்துறை பகுதியில் கோட்லா ஆறு நிரம்பி வழிந்ததால் பல கட்டடங்கள் நீரில் மூழ்கின. சைப்ரஸ் நாட்டுடன் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை வளர்ப்பதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. இருதரப்பு பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேலும் வலுப்படுத்த சைப்ரஸைச் சேர்ந்த உயர்மட்ட அரசு மற்றும் வணிக குழு சமீபத்தில் மும்பைக்கு வருகை தந்தது. இந்த வருகையின் போது தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, கப்பல் போக்குவரத்து, ஃபின்டெக் மற்றும் புதுமை ஆகியவற்றில் புதிய வாய்ப்புகளை திறக்கும் விதமாக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியாவிற்கான சைப்ரஸின் உயர் ஆணையர் எவாகோரஸ் விரியோனோட்டஸ், இன்வெஸ்ட் சைப்ரஸின் தலைமை நிர்வாக அதிகாரி மரியோஸ் டானுசிஸ் மற்றும் மும்பை வர்த்தக மையத்தின் தலைவர் விஜய் கலந்திரி ஆகியோர் முன்னிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மழைக்கால விடுமுறைக்கு பிறகு சத்ராம் யாத்திரைக்கு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒப்புதல் அளித்துள்ளது. சர்தாம் நடவடிக்கைகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான மூலோபாய முயற்சிகள் கடுமையான ஆய்விற்கு பிறகு செயல்படுத்தப்பட்டுள்ளதாக விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய விமான நிலைய ஆணையம் மற்றும் மாநில அரசுக்கு இடையே நெருக்கமான ஒருங்கிணைப்பை உறுதி செய்வதற்காக விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் டேராடூன் மற்றும் தில்லியில் பல ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினார். இதனையடுத்து ஹெலிகாப்டர் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீராங்கனை வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் திருவுருவச் சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து அமைச்சர்கள், மேயர் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் 50 லட்சம் ரூபாய் செலவில் வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் சிலை புதிதாக நிறுவப்பட்டுள்ளது. சிவகங்கை பகுதியை ஆண்ட ராணியான வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடிய இந்தியாவின் முதல் விடுதலை போராட்ட வீராங்கனை ஆவார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் பெண்மணி என்ற பெருமையும் இவருக்கு உண்டு.
ரஷ்யாவில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அலகில் 7.8 பதிவானதைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கம்சாட்காப் தீபகற்பத்திற்கு அதிகாலை 12:28 மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. 85 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் பாதிப்பு குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. காசாவில் உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தம் கோரி ஐநா நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தமது வீட்டோ அதிகாரம் மூலம் மீண்டும் தோற்கடித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இடம்பெற்றுள்ள எஞ்சிய 14 உறுப்பு நாடுகளும் காசா மீதான போர் தொடர்பாக விதிக்கப்பட்டுள்ள அனைத்து கட்டுப்பாடுகளையும் நீக்குமாறு இஸ்ரேல் அரசை கேட்டுக்கொண்டன. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தமது வீட்டோ அதிகாரம் மூலம் 5 முறை தோல்வியடைய செய்தது. இப்பொழுது 6வது முறையாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக தமது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளது. குரோஷியாவில் நடைபெற்ற உலக சீனியர் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை அன்டிம் பாகல் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். அந்நாட்டின் தலைநகர் ஜக்ரஃபில் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று நடைபெற்ற 53 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் பாகல் ஸ்வீடனைச் சேர்ந்த எம்மா ஜோனா டெனிஸை 9-1 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தினார். இதன் மூலம் அவர் வெண்கலப் பதக்கத்தை உறுதிப்படுத்தினார். 21 வயதான ஆன்டிம் கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற போட்டியிலும் வெண்கலப் பதக்கத்தை வென்றிருந்தார்.